ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் அரக்கோணம் சோளிங்கர் தொகுதிக்கு உட்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா மூலம் கர்ப்பிணி பெண்களை வாழ்த்தி சீர் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநில கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பூ, பழம், வளையல், புடவை, மஞ்சள், குங்குமம் அடங்கிய சீர்வரிசை தட்டினை வழங்கியதுடன் தாய்மார்களுக்கு நலுங்கு வைத்து பூ தூவி வாழ்த்தினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ஆர். காந்தி, பெண்களின் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யவே சொத்தில் உரிமை உள்ளிட்ட பல திட்டங்களை கொண்டு வந்தவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் எனவும், அதேபோல் தற்பொழுது உள்ள தமிழக அரசும் பெண்களுக்கு பல திட்டங்கள் வகுத்து முன்னேற்றம் அடைய செய்து வருகிறது எனவும், மேலும் கர்ப்பிணி தாய்மார்கள் நல்ல உணவுகளை உட்கொண்டு சுகப்பிரசவத்துடன் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதேபோல் பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல தமிழ் பெயர்களை வைக்க வேண்டும் என தாய்மார்களிடம் கேட்டுக்கொண்டார். அதேபோல் சோளிங்கர் நகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையத்தில் நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற மற்றும் குடிநீர் வழங்குதல் துறை சார்பில் ரூபாய் 4 கோடியே 64 லட்சத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணிக்கும், 5வது வார்டுக்குட்பட்ட திருத்தணி சாலையில் 1 கோடியே 5 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாய்வு பாலம் அமைக்கும் பணிக்கும் அமைச்சர் ஆர். காந்தி அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு புதிய பேருந்து நிலையத்தில் மத்திய அரசின் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் ரூபாய் 42 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நவீன கழிவறை கட்டிடம் திறக்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி புதிய கழிவறை கட்டிடத்தை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து ஆற்காடு, திமிரி, நெமிலி, காவேரிப்பாக்கம், அரக்கோணம் ஆகிய வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் 2025-26ஆம் நிதி ஆண்டின் ஏழை எளிய மக்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் மற்றும் மத்திய அரசின் ஜென்மன் திட்டத்தில் ரூபாய் 48 கோடியே 33 லட்சம் மதிப்பீட்டில் 1330 பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். மேலும் வாலாஜா அறிஞர் அண்ணா அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் ரூபாய் 25 லட்சம் தனியார் நிதியுடன் உணவு கூடம் மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை அமைச்சர் ஆர். காந்தி திறந்து வைத்து கல்லூரி மாணவிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தற்செயல் தேர்தல்களில் ஊரக பகுதிகளில் உள்ள காலி பதவியிடங்களுக்கு தேர்தல் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஊரக மற்றும் நகர்ப்பகுதிகளில் உள்ள 35 காலி பதவியிடங்களுக்கு 70 வாக்குச்சாவடி மையங்கள் அமைப்பதற்கும் அதற்கான புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியலை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வெளியிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மேச்சேரி கிராமத்தில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வட்ட சட்டப்பணி குழு, ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட நிர்வாகம் இணைந்து 1000 மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்சிப் மற்றும் நீதித்துறை சேர்மன் சந்தானம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் மரக்கன்றுகள் நடும் பணியை நடவு செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசிய சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன், தற்போது உள்ள சூழலில் சுத்தம் சுத்தம் என்ற பெயரில் பல ரசாயன பொருட்களில் சத்து எடுக்கப்பட்டு தண்ணீர் உள்ளிட்டவற்றை நாம் குடித்து வருகிறோம். தேவையான மரங்களை நாம் நடும்பொழுது வருங்கால சந்ததிக்கு பலன் கிடைக்கும் என்றும், எல்லாத்தையும் அரசாங்கம் மட்டுமே செய்யும் என்று நினைக்காமல் அனைவரும் மரக்கன்றுகளை பாதுகாக்க முன் வர வேண்டும் என்றார். அப்படி செய்யாமல் போனதால் தான் நல்ல காற்றை சுவாசிக்க காசு கொடுத்து வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளோம் எனவும், இயற்கையை பாதுகாக்கவும் மரங்களை நடவும் பொதுமக்கள் முன்வர வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், செயற்பொறியாளர் செந்தில்குமார், ஆற்காடு ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.